இனிக்கும் கணிதம். அருமை குழந்தைகளே, எப்படி இருக்கிறீர்கள்? நலமாக இருக்கிறீர்களா? இன்றைய இனிக்கும் கணிதம் பகுதியை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களா? இன்றைய இனிக்கும் கணிதம் பகுதியில் என்ன கணக்கு பார்க்கப் போகிறோம் தெரியுமா? வாருங்கள் பார்ப்போம். ஒரு மாணவர் செய்த நாற்பத்தெட்டு கணக்குகளில் சரியாகச் செய்த கணக்குகளை விட தவறாகச் செய்த கணக்குகள் இரு மடங்கு எனில் அம்மாணவர் சரியாகச் செய்த கணக்குகள் எத்தனை? இதென்ன பரீட்சையில் போட்ட கணக்குகளை அப்படியே சொல்வது போல இருக்கிறது என்கிறீர்களா? இது ஒரு கணக்கு, அவ்வளவுதான். இரு மடங்கு தவறாக கணக்குகளை போட்டால் என்ன? பயிற்சி எடுத்துக்கொண்டால் தவறுகளை குறைத்து விடலாம். சரி, இப்போது கணக்கின் விடையை காண துவங்குவோமா? மொத்த கணக்குகள் எத்தனை? நாற்பத்தெட்டு தானே? சரியாகச் செய்த கணக்குகள் எத்தனை? அதைத்தானே கண்டுபிடிக்க வேண்டும். அதை நாம் எக்ஸ் என எடுத்துக்கொள்வோமா? சரியாகச் செய்த கணக்குகள் எக்ஸ் என்றால் தவறாகச் செய்த கணக்குகள் இரு மடங்கு அல்லவா? அதாவது டபுள் எக்ஸ். என்ன சரிதானே? மொத்த கணக்குகள் நாற்பத்தெட்டு. அத்துடன் சரியாகச் செய்த கணக்குகள் எக்ஸ் எனில் தவறாகச் செய்த கணக்குகள் நாற்பத்தெட்டிலிருந்து எக்ஸை கழிக்க கிடைப்பதுதானே? அதாவது நாற்பத்தெட்டு மைனஸ் எக்ஸ் தானே? மேலும் தவறாகச் செய்த கணக்குகள் டபுள் எக்ஸ் அல்லவா? எனவே டபுள் எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பத்தெட்டு மைனஸ் எக்ஸ் என்பது சரிதானே? அப்படியானால் ட்ரிபிள் எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பத்தெட்டு தானே? எனவே எக்ஸ் ஈக்குவல் டு பதினாறு அல்லவா? எக்ஸ் என்பது சரியாகச் செய்த கணக்குகள் அல்லவா? எனவே சரியாகச் செய்த கணக்குகளின் எண்ணிக்கை பதினாறு. இதுதான் கணக்கின் விடை. என்ன புரிந்ததா? இப்போது நீங்கள் இதே கணக்கை மொத்த கணக்குகள் அறுபது என வைத்துக் கொண்டால் சரியாகச் செய்த கணக்குகள் எத்தனை? மொத்த கணக்குகள் தொண்ணூறு என வைத்துக் கொண்டால் சரியாகச் செய்த கணக்குகள் எத்தனை என்பதை கணக்கிட்டு பாருங்களேன். உங்களுக்கும் ஒரு பயிற்சியாக இருக்கும் அல்லவா? என்ன குழந்தைகளே, இன்றைய இனிக்கும் கணிதம் பகுதி பிடித்திருந்ததா? உங்களுக்கு கணிதத்தில் வேறெந்த பகுதியில் சந்தேகம் அல்லது கஷ்டம் இருக்கிறது என்று சொல்லுங்கள். அவற்றையும் நாம் இனிக்கும் கணிதம் பகுதியில் காண்போம். இது போன்ற கணித காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. வணக்கம்.